ஓம் சாந்தி. 24/6/2024. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். தலைப்பு: தூய்மை என்னும் குணத்தை கடைபிடித்து டைரக்டரின் டைரக்ஷன் படி நடந்தாலே தெய்வீக சாம்ராஜ்யத்தில் வந்து விடுவீர்கள். காலை வகுப்பில் படிப்பதற்கான ஜெகதம்பாவின் மதுர வாக்கியம். ஓம் சாந்தி. இந்த உலகை நாடகம் என சொல்லப்படுகிறது. டிராமா என்றாலும் நாடகம், நாடகம் என்றாலும் விளையாட்டு, விளையாட்டு என்றாலும் விஷயம் ஒன்றுதான். நாடகம் என்பது ஒரு கதையாகும். இதன் இடையில் இடைச்செருகல் அதிகம் காண்பிக்கப்படும். இருப்பினும் கதை ஒன்றுதான். அவ்வாறே இந்த எல்லையில்லாத உலக நாடகம், இதனை டிராமா என்றும் சொல்லப்படும். இங்கு நாம் அனைவரும் நடிகர்கள். நடிகர்களான நமக்கு நாடகத்தை பற்றிய முழு ஞானமும் தெரிந்திருக்க வேண்டும். இந்த நாடகத்தின் கதை எங்கிருந்து துவங்கி எங்கே முடிவடைகிறது பாருங்கள். இதற்கிடையில் மற்ற பல இடைச்செருகல்கள் எப்படி வந்தது, இதனையும் அமர்ந்து தந்தை புரிய வைக்கிறார். இந்த நாடகம் முடிவடையும் நிலையில் உள்ளது. அந்த நாடகமும் 3 மணி நேரத்தில் முடிவடையும். இதற்கு 5000 ஆண்டுகள் ஆகிறது. மீதம் சில வருடங்களே உள்ளது. அதற்கு தயாராக வேண்டும். இப்போது இந்த நாடகம் முடிவடைந்து மீண்டும் திரும்பவும் நடைபெறும். நல்லது. இப்போது 2 நிமிடம் அமைதி. அமைதியின் பொருள் நான் ஆத்துமா. அமைதி முதன்மையானது. பிறகு சப்தம் வருகிறது. தந்தை சொல்கிறார், அமைதிக்கு செல்லுங்கள். நமது உலகமே அமைதியானது. சாந்தி நமது சுய தர்மம். அந்த அமைதியில் செல்வதற்காக சொல்கிறார்கள். இந்த தேகம் உட்பட சம்பந்தங்களின் மீது இருந்த பற்றுதலை நீக்கி விடுபட்டிருங்கள். பரந்தாமனின் குழந்தையாகி என்னை நினையுங்கள். எனது இல்லத்துக்கு வந்துவிடுங்கள். இப்போது செல்வதில் கவனம் வையுங்கள், வருவதில் அல்ல. மேலும் பாப்தாதா கூறுகிறார், சந்தேசி உடல் மூலமாக ஆல்மைட்டி பிதா உச்சரித்த மகா வாக்கியம் மாதேஸ்வரி அவர்களுக்காக 20 10 பாயிண்டுகள் கொடுத்திருக்கிறார்கள். ஓரிரண்டு பார்க்கலாம். சந்தேஷி உடல் மூலமாக ஆல்மைட்டி பிதா உச்சரித்த மகா வாக்கியம். ராதை சிரோன்மணி மகளே, நீ நிதமும் எனக்கு நிராகாராக தெய்வீக செயலிலேயே ஈடுபட்டிருக்கிறாய். அதாவது சுத்த வைஷ்ணவ சொரூபம். நீ சுத்த சேவையும் செய்கிறாய். எனவே சாட்சாத் எனது சொரூபமும் நீயே. குழந்தை தந்தையின் அடியின் பின்பற்றவில்லையோ? அவரிடமிருந்து நான் விலகி இருக்கிறேன். ஏனெனில் குழந்தை என்றாலே அவசியம் தந்தைக்கு நிராகாராக இருக்க வேண்டும். ஆகா, நீ அதே சக்தி ஆவாய். தனது ஈஸ்வரிய சக்தியின் வர்ணத்தால் இந்த அசுர உலகை அழித்து தெய்வீக உலகை ஸ்தாபனை செய்கின்றாய். ஆகவே சூரியன் கடலின் நீரை தன்வசம் ஈர்த்து பிறகு உயர்ந்த மலைகளின் மீது மழையாக பொழிவது போன்று இங்கும் ஈஸ்வரனின் ஞான மழை பொழிகிறது. சிவனின் தலையிலிருந்து கங்கை வந்ததாக சொல்வார்கள். இப்போது இவரது கமலவாய் மூலமாக ஞான அமிர்தம் பொழிகிறது. அதனையே அழிவில்லாத ஈஸ்வரிய கங்கை என்று சொல்லப்படுகிறது. தன்னை புரிந்து கொள்வதன் மூலம் எது சரி எது சத்தியமானது என்பதை பற்றி தெளிவாக பிறக்கிறது. இந்த ஈஸ்வரிய ஞானத்தால் உண்மை தெரிகிறது. வரதானம், பாபா என்னும் ஒரு சொல்லை சாவியாக கொண்டு அனைத்து பொக்கிஷங்களையும் பெறுகின்ற பாக்கியவான் ஆத்மாகுக. ஸ்லோகன்: பாப்தாதா மீது அன்பிருந்தால் அந்த அன்பில் பழைய உலகையே அர்ப்பணித்து விடுங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா நாடகம் என்பது ஒரு கதையாகும் என்ற தலைப்பில் சிந்திக்கக்கூடிய கருத்தை கூறுகிறார். பாருங்கள். ஓம் சாந்தி. இந்த உலகை நாடகம் என சொல்லப்படுகிறது. டிராமா என்றாலும் நாடகம், நாடகம் என்றாலும் விளையாட்டு, எல்லா விஷயமும் ஒன்றுதான். நாடகம் என்பது ஒரு கதையாகும். இதன் இடையில் இடைச்செருகல் அதிகம் காண்பிக்கப்படும். இருப்பினும் கதை ஒன்றுதான். அவ்வாறே இந்த எல்லையில்லாத உலக நாடகம், இதனை டிராமா என்று சொல்லப்படுகிறது. இங்கு நாம் அனைவரும் நடிகர்கள். நடிகர்களாக நமக்கு நாடகத்தை பற்றிய முழு ஞானமும் தெரிந்திருக்க வேண்டும். இந்த கதை எதன் அடிப்படையிலானது? இதன் ஆரம்பம், முடிவு, நடிகர்கள், கதாநாயகன், கதாநாயகியார், எந்தெந்த நடிகர்கள் எப்போது வருவார்கள், இதனுடைய இயக்குனர், படைப்பாளர் யார் என்ற முழு விவரமும் தெரிய வேண்டும். நாடகம் என்று சொல்வதால் மட்டும் வேலை நடக்காது. நாடகம் என்னும் போது நாம் அதன் நடிகர்கள். ஒரு நடிகரை பார்த்து இந்த நாடகத்தின் கதை என்ன, ஆரம்பம், முடிவு பற்றி கேட்கும் பொழுது அதை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது என்றால் அவரை என்ன சொல்வது? இவர் தன்னை நடிகன் என்கிறார், எதுவும் தெரியவில்லையே என்பார்கள். நடிகருக்கும் எல்லாம் தெரிந்திருக்க வேண்டும். நாடகத்தின் ஆரம்பம் இருந்தால் முடிவும் இருக்கும். மாறாக முடிவின்றி என்றென்றும் நடந்து கொண்டே இருக்காது. எனவே இவற்றையெல்லாம் தெரிந்திருக்க வேண்டும். இந்த மாபெரும் நாடகத்தின் படைப்பாளருக்கு இதன் ஆரம்பமும் தெரியும், முடிவும் தெரியும். கதாநாயகன் கதாநாயகி யார், இதில் முக்கிய நடிகர்கள் யார், இவை எல்லாம் தெரிந்த தந்தையே நமக்கு புரிய வைக்கிறார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றையில் சிறப்பு பாடமாக சந்தேஷி உடல் மூலமாக ஆல்மைட்டி பிதா உச்சரித்த மகா வாக்கியம். இனிமையான தோட்டக்காரரின் இனிமையான முயற்சி செய்யும் மகளே, இப்போது நீ மிகவும் ரமணிகரமான இனிமையாக மாறவும் வேண்டும், மாற்றவும் வேண்டும். இப்போது உலக அரசாங்கத்தின் சாவி நொடியில் பெறுவதும் பெற வைப்பதும் உன் கையில் உள்ளது. ஆஹா, நீ அதே சக்தி ஆவாய். தனது ஈஸ்வரிய சக்தியின் வர்ணத்தால் இந்த அசுர உலகை அழித்து தெய்வீக உலகை ஸ்தாபனை செய்கிறாய். இந்த மங்களகரமான சங்கம யுகத்தில் சுயம் நிராகார பரமாத்மா மானுடலில் வந்து இந்த ஈஸ்வரிய தொழிற்சாலையை திறந்துள்ளார். இங்கு வந்து எந்த ஒரு மனிதரும் தனது அழியும் பழைய பொருட்களை கொடுத்து அழிவற்ற ஞான ரத்தினங்களை பெற முடியும். இந்த அழியாத ஞான ரத்தினங்களின் தொழில் மிகவும் சூட்சுமமானது. இதனை புத்தியால் பெற வேண்டும். இது சாதாரண பொருள் அல்ல. கண்ணில் தென்பட மிக குப்த பொருளாக இருப்பதால் யாரும் இதனை கொள்ளையடிக்க முடியாது. இந்த மிக உத்தம ஞானத்தை பெறுவதால் மிகவும் சங்கல்பமற்ற சுகமான மனோநிலை பெற முடியும். எதுவரை ஒருவர் இந்த அழியாத ஞான ரத்தினங்களை வாங்கவில்லையோ அதுவரை கவலையற்ற துயரம் இல்லையாத சங்கல்பமற்ற நிலை பெற இயலாது. எனவே இந்த அழியாத ஞான ரத்தினங்களை பெற்று தனது புத்தி என்னும் சூட்சும பெட்டகத்தில் வைத்து கவலையற்ற இருங்கள். அழியும் செல்வத்தால் துக்கமே கிடைக்கும். அழியாத ஞான செல்வத்தால் சுகமே அடங்கியுள்ளது. இவ்வுலகில் மனிதர்கள் அனைவரும் ஜோதி வடிவான ஈஸ்வரனை நினைவு செய்கின்றனர். தம் கண்களால் கூட காண முடியாத அவர் மீது அன்பு கொண்டு ஈஸ்வரா உன்னில் என்னை ஏற்றுக்கொள் என்று சொல்கிறார்கள். ஆனால் அதிசயம், சுயம் அந்த ஈஸ்வரனை நேரில் மானுடல் தரித்து வந்திருக்கும் போது அவரை அறியவில்லை. ஈஸ்வர் மீது அன்பு கொண்ட பக்தர்கள் காணும் இடமெல்லாம் இறைவன் நீயே நீயே என்று சர்வவியாபி என்று கூறுகிறார்கள். அவர்கள் இந்த ஊனக்கண்களால் காண்பதில்லை. எனினும் புத்தியால் ஈஸ்வர் எங்கும் நிறைந்திருப்பதாக உணர்கிறார்கள். ஆனால் நீங்கள் சுயம் தந்தை சிவன் ஜோதி வடிவானவர் நேரில் மானுடல் தரித்து வந்துள்ளார் என்பதை அனுபவம் செய்கிறீர்கள். தன்னை புரிந்து கொள்வதாலேயே சரி எது, தவறு எது, சத்தியம் எது, பொய் எது என்பதை பற்றிய தெளிவு பிறக்கிறது. ஆகா, தூய கமல இதயம், கமலை கரம், கமல கண்கள் பெற்ற மகளே ராதை, உமது அங்கமெங்கும் தாமரையாக உறுதியாக மாறிவிட்டது. ஆனால் முதலில் ஆத்மா தூய்மையாக உறுதி ஆகும் பொழுதே முழு தேகமும் தூய உறுதித்தன்மை பெறுகிறது. ஆகிய அத்தகைய கமல தேகமே மிக ஈர்ப்பு நிறைந்ததாகிறது. நீ தனது பரமேஸ்வர தந்தை மூலமாக அறியாமை இருளை அகற்றி ஞான ஒளியை ஏற்றி மிகவும் சீதலா தேவி ஆகிவிட்டாய். தானும் சீதளமாகி தன்னை போல் பிறரையும் சீதளமாக்கும் சேவையில் இந்த மங்களகரமான சங்கம யுகத்தில் முன்னோடி ஆனாய். உனது ஜடமான மூர்த்திகள் மூலமாக முழு உலகத்திற்கும் குளிர்ச்சியும் அமைதியும் தானமாக கிடைக்கிறது. இப்போது நீ முழு உலகிற்கும் சமாதானம் கொடுத்து இறுதியில் தனது தெய்வீக ஒளியை காண்பித்து புதிய வைகுண்டத்தில் சென்று ஓய்வு கொள்கிறாய். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் மிக விசேஷமாக பாடம் ஒன்று. அவ்யக்த சமீட்சை மே 2024. குஷி. குஷி என்றால் மகிழ்ச்சி என்ற பொக்கிஷத்தால் நிறைந்த அதிர்ஷ்டசாலி மகிழ்ச்சியானவராகுங்கள். கருத்தை பார்ப்போம். நீங்கள் சுகத்தையே பார்க்கக்கூடிய, சுகத்தையே வழங்கக்கூடிய சுகத்தின் வள்ளலானவரின் குழந்தைகள், சுகஸ்வரூபமானவர்கள். சில நேரம் சுகம் என்ற ஊஞ்சலில் ஆடுங்கள், வேறு சில நேரம் அன்பெனும் ஊஞ்சலில் ஆடுங்கள், சில நேரம் அமைதிக்கான ஊஞ்சலில் ஆடுங்கள். ஆடிக்கொண்டே இருங்கள். கீழே மண்ணில் கால் வைக்காதீர்கள், ஆடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஓம் சாந்தி.
मम्मा என்ற மந்திர சொல்லை உச்சரித்ததும் உருவாகும் வாசம் சமர்ப்பணம் சமர்ப்பணம். மம்மா உங்கள் தோற்றம் கண்டதும் நாங்கள் கற்ற பாடம் கம்பீரம் கம்பீரம். கருணை பொங்கும் விழிகள் ரெண்டால் மாயை உலகை வேட்டையாடிய ஞான தேவியே எங்கள் மம்மா, சிவசக்தினியே எங்கள் மம்மா, ஞான தேவியே எங்கள் மம்மா, சிவசக்தினியே எங்கள் மம்மா. மம்மா என்ற மந்திர சொல்லை உச்சரித்ததும் உருவாகும் வாசம் சமர்ப்பணம் சமர்ப்பணம். ஞானத்தின் கடலையே விழுங்கிவிட்ட வெங்குழலே, நான் மறையின் நாயகனே புகழ் பாடும் பூங்குழலே, சத்தியத்தின் வித்தினிலே துளிர்விட்ட முதலினையே, சமர்ப்பணத்தின் தத்துவத்தை நிலைநாட்டிய தூரிகையே, இல்லறத்தை நல்லறமாய் புதுப்பிக்கும் போர்க்களத்தில் நீதியின் முன் நின்றாயே, உன் நெஞ்சுரத்தால் வென்றாயே. இன்றெடுத்த தாய்க்கும் கூட தாயான அதிசயமே, தரணியெல்லாம் புகழ் பாடும் ஜெகதாம்பா உன் நாமம். உன் மலர் பாதம் தாங்கியது இப்பூமி செய்த தவமம்மா, உன் வாழ்க்கையதை வாசிப்பது நாங்கள் செய்த தவமம்மா.
மம்மா என்ற மந்திர சொல்லை உச்சரித்ததும் உருவாகும் வாசம் சமர்ப்பணம் சமர்ப்பணம். மம்மா உங்கள் தோற்றம் கண்டதும் நாங்கள் கற்ற பாடம் கம்பீரம் கம்பீரம். அஞ்ஞான இருளகற்ற அவதரித்த ஆண்டவனை அடையாளம் கண்டுணர்ந்து அகிலத்துக்கு உரைத்தாயே. பரம்பொருளின் அஸ்திரமாய் மூவுலகை வலம் வந்தாய். பிராமணரின் கவசமென காலமெல்லாம் நீ இருந்தாய். ஆன்மாவின் மேன்மையெல்லாம் உன் வாழ்வில் ஜொலிக்குதமா. ஞான யஜ்ஞத்தை வளர்ப்பதிலே உன் வாழ்க்கை ஒரு பாடமம்மா. ஞானத்தின் வேள்வியிலே நீ உதித்தாய் ஒளிமயமாய். இறை ஞானத்தை சபையேற்ற நீ வித்திட்டாய் திசையும். நீ பிறப்பெடுத்த பரம்பரையில் பிறந்ததெங்கள் பெருமையம்மா. நீங்கள் ஆளப் போகும் ராஜ்யத்தில் நாங்கள் எல்லாம் குழந்தையம்மா. மம்மா என்ற மந்திர சொல்லை உச்சரித்ததும் உருவாகும் வாசம் சமர்ப்பணம் சமர்ப்பணம். மம்மா உங்கள் தோற்றம் கண்டதும் நாங்கள் கற்ற பாடம் கம்பீரம் கம்பீரம். கருணை பொங்கும் விழிகள் ரெண்டால் மாயை உலகை வேட்டையாடிய ஞான தேவி எங்கள் மம்மா.
சிவசக்தி நீயே எங்கள் மம்மா.